மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒன்றிலிருந்து முப்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் தங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக முழுமையாக உருவாக்கி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் புதிய வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் முழு சுபகிரகமான குரு பகவான், ராசியின் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். அதே சமயம் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் சனி வந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி விரயத்தில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ஜென்மத்தை விட்டு விலகி ராகு இணைந்து விரயத்தை வலுப்படுத்துகிறார். இந்த வேளையில் உறுதியாகவே கட்டுக்குள் அடங்காத வகையில் மீனராசிக்காரர்களுக்கு விரய செலவுகள் ஏற்படும். ஆனால் அவற்றை நன்மை நிறைந்த மங்களகரமான சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை சுகஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவானும் யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வரக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கின்றனர். ஏனென்றால் கேது யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே சிக்கல்களை விளக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. சனி ராகுவின் அமைப்பு சாதகமற்ற சூழல் என்றாலும் குரு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த வேளையில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஐந்திலிருந்து யோகஸ்தானமாகிய ஆறில் கேதுவுடன் இணைந்து எட்டாம் தேதி முதல் வலுப்படுத்த போகிறார். கேது மற்றும் செவ்வாயின் இணைவு யோகஸ்தானத்தை இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்குகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. தைரியத்தில் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே பல்வேறு விஷயங்களில் புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே அள்ளி கொடுக்கிறது. சரியாக நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் மூன்றிலும் பிற்பகுதியில் நான்கிலும் வலம் வருகிறார். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நான்கில் அமரக்கூடிய சூரியனால் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடனும் திட்டமிட்ட பணிகளை நிச்சயமாக ஒரு முறைக்கு இரு முறை ஆராய்ந்து செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உள்ளது. வித்யாகாரகரான புதன் இரண்டாம் தேதி முதலே ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்கிறார். அதற்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் வலம் வரப்போகிறார். புதனின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வருகிறார். எனவே சில நேரங்களில் சாதகமான வாய்ப்பும் சாதகமற்ற சூழலும் நிலவக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த ஜூன் மாதத்தில் இப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் ஏழரை சனியாக இருந்தாலும் சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்குவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நிச்சயமாக கைகூடும். ஏனென்றால் விரயத்தையும் ஜென்மத்தையும் சனி வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் வீண் விரயங்களை மங்களகரமான சுப விரயங்களாக உறுதியாகவே மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், புத்திர பாக்கியம் என பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்கள் மற்றும் உற்றார் உறவினரிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி நல்ல உறவு வலுப்படக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. பகை உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி, கருத்து வேறுபாடு போன்றவை உறுதியாகவே விலகி ஒற்றுமையும் உறவும் பலப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயம் மீன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் சிறப்பாக அமையும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடை தாமதங்களை சிறப்பாக கையாள முடியும். விரயத்தில் சனி மற்றும் ராகு இணைந்திருப்பதால் அலைச்சலும் அலுவலக பொறுப்புகளும் அதிகரிக்கும். பயணங்கள் அதிகரித்தாலும் கூட இந்த வேளையில் அதற்கான வகையில் நிறைவான ஆதாயத்தை மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட சாதுரியமாக கையாளுவதற்கான சந்தர்ப்பம் குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் தனித்து செயல்படுவதை காட்டிலும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் கூட்டு முயற்சியில் ஈடுபடும் போது பல சிரமங்களை தவிர்க்க முடியும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைப்பதில் சற்று காலதாமதம் ஏற்பட்டாலும் கூட நிதி சார்ந்த விஷயங்களை கையாளக்கூடிய வகையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாகவும் சாதகமாகவும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைகிறது. சரியாக நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பும் பாராட்டும் அங்கீகாரமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வரும். எனவே அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரக்கூடிய வகையில் சில முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உருவாக்கி கொள்ள முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமான பல நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அனுபவம் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதால் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக உள்ளது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உள்ளது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் மிகவும் சாதகமாக இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள் தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயமாக சந்திக்க முடியும். விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் எவ்விதமான சிக்கலும் இன்றி உங்களை தேடி வரும்.